பெரிய நாள் தான்.
சுவையான tiffin sambar.
ரொம்ப பெரும்பாலான நபர்களுக்கு பிடிச்ச வீட்டில் செய்யறது போல் அப்படியே அதே சிஸ்டத்தில் உங்களுக்கு நான் செய்து காமிச்சிருக்கேன். ரொம்ப அட்டகாசமான சுவையோட சாம்பாரும் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஆனால் ருசியாக.
உலக்கால முக்கால் பங்கு துவரம் பருப்பும் கொஞ்சமாக பாசிப்பருப்பும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மூணு பீன்ஸு, ஒரு கேரட்டு, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், ரெண்டு தக்காளி, உருளைக்கிழங்கு, ஒரு சொல புளியை ஊற வச்சுக்கிறோம். கத்திரிக்காயை இதில் போட்டுக்கிறோம். கண்டிப்பாக கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் வேணும். மற்ற காய்கள் சேர்த்துக்கலாம், பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம், மாங்காய், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் டிஃபன் சாம்பாருக்கு கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய் முக்கியம். இதெல்லாம் போட்டுக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி. நூறு அளவுகளுக்கு, நூறு பருப்புக்கு இதெல்லாம். நிறைய காயும் சேர்க்கக்கூடாது. பதினஞ்சு சிறு வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, வரமிளகாய் பொடி, மல்லிப்பொடி, காய்க்கு தகுந்த அளவு மட்டும் உப்பு. கண்டிப்பாக விளக்கெண்ணெய் ஒரு பத்து சொட்டு. அதை நிரவி கொடுக்குறோம். கொஞ்சம் தண்ணி போட்டு காய்கள் மிதக்க தண்ணி இருக்கணும். இதுதான் கணக்கு. நல்லா ஆவி வர்ற வரையில் எப்படி வேணாலும் முளைக்கி விடுங்க. ஆவி வந்தோடனே வெயிட் போட்டு சிம் பண்ணிவிட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துடலாம்.
இன்னைக்கு என்ன பொங்கலா வெண்பொங்கலா?
ம் உங்களுக்கு பிடிச்சது தான்.
இப்போ நம்ம நாலு விசில், ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், கொஞ்சம் காய் மசிஞ்சும் மசியாமல் கொஞ்சம் திக்காக இருக்குது. சுடு தண்ணியை வச்சு இன்னொரு அடுப்பில் வச்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளி, அந்த ஒரு சொல புளியை கரைச்சி ஊற்றிட்டோம். உப்பு, ஒரு துண்டு வெல்லம், ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அது இருக்க இருக்க கொஞ்சம் கெட்டிப்படும் சாம்பார். இப்போ அதை எடுத்து இன்னொரு அடுப்பில் வைக்கும்போது லைட்டாக கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு தாளிதம், கடுகு, உளுந்து, ஒரு பதினஞ்சு வெந்தயம், அரை பெரிய வெங்காயம் நீட்ட வாக்கில் அரிஞ்சது, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். நாற்பது சதவீதம் வெங்காயம் வதங்கினோடனே சாம்பார் பொடி கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு அடுத்த செகண்ட்லே எடுத்து சாம்பாரில் கொட்டிடுறோம். சாம்பார் பொடி கருக விட்டுறக்கூடாது. அந்த சட்டியிலே கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி போட்டு அதையும் ஊற்றிடுறோம். நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு வந்தோன்னே மல்லித்தழை, நெய் அரை ஸ்பூன் மூடி வச்சிடலாம். ரொம்ப ருசி அலாதியாக இருக்கும்.